தமிழ் சினிமாவில் அன்னக்கிளி படம் மூலம் இசையமைப்பாளராக மாறியவர் இளையராஜா. தமிழ் சினிமா இசை உலகில் இளையராஜா என்ன மாதிரியான பாதிப்பை எல்லாம் ஏற்படுத்தினார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ராஜாவின் பாடல்களையும் பின்னணி பாடல்களையும் நம்பியே பல தமிழ் திரைப்படங்கள் உருவானது. அதேபோல் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் கமல், ரேவதி, ரேகா என பலரும் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் வெளிவந்த திரைப்படம் புன்னகை மன்னன். இந்த படத்தில் இடம்பெற்ற என்ன சத்தம் இந்த நேரம், சிங்களத்து சின்ன குயிலே, ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன், கவிதை கேளுங்கள், மாமாக்கு குடுமா குடுமா, வான்மேகம் பூ பூவாய் தூவும் என அற்புதமான ஆறு பாடல்கள் இனிமையானதாக இருக்கும். அந்த ஆறு பாடல்களுக்கான மெட்டையும் அரை மணி நேரத்தில் ஒரு பாடலுக்கான டியூனை ஐந்து நிமிடத்தில் போட்டு கொடுத்திருக்கிறார். அரை மணி நேரத்தில் ஆறு டியூன் போட்டு அடுத்த இரண்டு மணி நேரத்தில் அனைத்து பாடல்களையும் ஒளிப்பதிவு செய்து கேசட்டை கையில் கொடுத்து விட்டாராம். இந்த தகவலை இப்படத்தில் உதவி இயக்குநராக வேலை செய்த சுரேஷ் கிருஷ்ணா ஊடகம் ஒன்றில் பகிர்ந்திருக்கிறார். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.